அனைவருக்கும் வணக்கம். செவ்வாய் பெயர்ச்சி, அதாவது செவ்வாய் பகவான் இப்பொழுது விருச்சிக ராசியில் இருக்கிறாரு. வருகிற டிசம்பர் மாதம் ஏழாம் தேதி விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். செவ்வாய் பகவான் தனுசு ராசியில் எந்த தேதி வரைக்கும் இருப்பாருன்னா, வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி பதினாறாம் தேதி வரைக்கும் தனுசு ராசியிலே தான் இருப்பார். நம்ம எல்லாருக்குமே தெரியும், செவ்வாய்னா எனர்ஜி, செவ்வாய்னா தன்னம்பிக்கை, செவ்வாய்னா தைரியம், செவ்வாய்னா பேச்சு ஆற்றல், செவ்வாய்னா கோபம், செவ்வாய்னா அக்ரோசம், செவ்வாய்னா நெருப்பு, செவ்வாய்னா விபத்து, செவ்வாய்னா சகோதர உறவை குறிக்கக்கூடியது. செவ்வாய்னா பூமிக்காரன் இல்லையா, அதனால் இடம், மனை இதெல்லாம் குறிக்கக்கூடியது செவ்வாய். இப்போ இதெல்லாம் பாசிட்டிவாக அப்படின்னு கேட்டால், செவ்வாய் சாதகமாக இருந்தால் இதெல்லாம் பாசிட்டிவாக இருக்கும், செவ்வாய் பாதகமாக இருந்தால் இதெல்லாம் பாசிட்டிவாக இருக்காது. உதாரணத்திற்கு கோபம் பாசிட்டிவான்னு கேட்டால் பாசிட்டிவ். செவ்வாய் சாதகமாக இருந்தால் அவர் ரொம்ப கோபக்கார் அப்படின்னு பாசிட்டிவாக சொல்லுவாங்க. செவ்வாய் பாதகமாக இருந்தால் நமக்கு கோபம் அதிகமாக வரும், அதனால் பிரச்சனைகள் வரும், மோதல்கள் வரும், கைகலப்பு வரும். இதெல்லாம் செவ்வாய். செவ்வாய்னா வீரம், பாசிட்டிவாக சொன்னால் வீரம், வீரம்ங்கிறது பாசிட்டிவ். செவ்வாய் உங்கள் ஜாதகத்தில் சாதகமாக இருந்தால் ரொம்ப வீரமாக இருப்பீங்க, அந்த வீரத்தினால உங்களுக்கு பாசிட்டிவ் இருக்கும், அதாவது நன்மை நடக்கும். இதே செவ்வாய் பாதகமாக இருந்தால் வீரம் கிடையாது, வீரம் அதிகமான என்ன ஆகும், ஓவர் டோஸான என்ன ஆகும், அதுக்கு பேர் ரவுடிசம்னு சொல்லுவோம். அது பாதகம், ரவுடிசம்னால பாதகம் வரும். அதனால் இந்த பதிவில் செவ்வாய் பெயர்ச்சினால் என்ன மாதிரி பலன்கள் உங்களுக்கு இருக்குது, சாதகமான பலன்களா பாதகமான பலன்களா அப்படிங்கிறத பார்ப்போம். செவ்வாய் பாதகமாக சாதகமானு சொல்கிறது செவ்வாய் எந்த இடத்துல இருக்கிறாரு, அதாவது உங்கள் ராசிக்கு செவ்வாய் எந்த இடத்துல இருக்கிறாரு, செவ்வாய் தனுசு ராசியிலிருந்து எந்த ராசியெல்லாம் பார்க்கிறார் அப்படிங்கிறத பொறுத்து தான் உங்களுக்கு சாதகமாக பாதகமானு சொல்ல முடியும். செவ்வாய் பெயர்ச்சி, இப்போ இந்த பெயர்ச்சினால் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் என்ன பலன் அல்லது என்ன பாதிப்பு அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பார்ப்போம் இப்போ. அதாவது இந்த பதிவில் இந்த வரிசையில் கும்பராசிக்கு செவ்வாய் பெயர்ச்சியினுடைய பலன்களை பார்ப்போம். கும்பராசிக்கு பதினோராம் இடத்துல, அதாவது தனுசு ராசியில் செவ்வாய் பகவான் இருக்கிறாரு. இந்த செவ்வாய் பெயர்ச்சியினுடைய பலன்கள் கும்பராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பதினோராம் இடம்ங்கிறது ஒரு மிதமான பலன்கள் இருக்கும், பலன்களாக ஓகோன்னு இருக்காது, அதே நேரத்தில் பாதிப்பும் இருக்காது. கும்பராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பெயர்ச்சியினுடைய பலன்கள் எழுபது டு எண்பத்தைந்து சதவீதம் வரை அனுகூலமாக இருக்கும். கும்பராசியில் மூணு நட்சத்திரம் இருக்கும். அவிட்ட நட்சத்திரம் மூன்று மற்றும் நான்கில் பிறந்தவர்களுக்கு கும்பராசி, சதய நட்சத்திரம் பாதம் ஒன்று இரண்டு மூன்று மற்றும் நான்கில் பிறந்தவர்களுக்கு கும்பராசி, poorataathi நட்சத்திரம் பாதம் ஒன்று இரண்டு மற்றும் மூன்றில் பிறந்தவர்களுக்கு கும்பராசி. இருந்தாலும் மூணு நட்சத்திரம் இருக்குது. மூணு நட்சத்திரத்தில் எந்த நட்சத்திரத்துக்கு அதிக பலன், எந்த நட்சத்திரத்துக்கு குறைவான பலன், அது ஏன் அப்படிங்கிறத இப்போ பார்ப்போம். இப்போ அவிட்ட நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரத்தின் அதிபதி யார்? செவ்வாய் பகவான். அப்படின்னா அவிட்ட நட்சத்திரத்துக்கு எண்பத்தைந்து சதவீதம் வரை உங்களுக்கு செவ்வாய் பெயர்ச்சியினுடைய பலன்கள் இருக்கும். அடுத்து சதய நட்சத்திரம், சதய நட்சத்திரத்தின் அதிபதி யார்? ராகு பகவான். ராகு பகவானும் செவ்வாய் பகவானும் பகை கிரகங்கள். அப்படின்னா சதய நட்சத்திரத்திற்கு செவ்வாய் பெயர்ச்சி எழுபத்தைந்து சதவீதம் வரை அனுகூலமாக இருக்கும். அடுத்து poorataathi நட்சத்திரம். poorataathi நட்சத்திரத்தினுடைய அதிபதி யார்? குரு பகவான். குரு பகவானும் செவ்வாய் பகவானும் நட்பு கிரகங்கள். அதனால் poorataathi நட்சத்திரத்திற்கு எண்பத்தைந்து சதவீதம் வரை செவ்வாய் பயிற்சியினுடைய பலன்கள் இருக்கும். கும்பராசிக்கு பதினோராம் இடத்துல செவ்வாய் பகவான் இருக்காருன்னு சொல்லிட்டோம். பதினோராம் இடம்ங்கிறது லாபஸ்தானம். லாபஸ்தானம்னா கண்டிப்பாக பண வரவு அதிகமாக இருக்கும். பண வரவில் பிரச்சனைகள் இருக்காது. இருந்தாலும் தொழிலில் அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணிடாதீங்க. காரணம் என்னென்னா, உங்கள் கும்ப ராசியிலேயே ராகு பகவான் வேறு இருக்கிறாரு. ராகு பகவான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு டிசம்பர் மாதம் வரைக்கும் அங்கே தான் இருப்பார். லாபஸ்தானமாக இருந்தால் கூட தொழிலில் அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. இருந்தாலும் உங்கள் ஜாதகத்தில் செக் பண்ணிக்கோங்க ராகு பகவான் எங்கே இருக்காருன்னு, அதுக்கேற்ற மாதிரி இன்வெஸ்ட் பண்ணுங்கள். ராகு பகவான் ஆசையை கொடுப்பார். உங்களுக்கு paatha sani வேறு நடக்குது ஏழரை சனியில். அதனால் முடிஞ்ச அளவுக்கு காசியஸாக இருந்துக்கோங்க பிஸ்னஸில். செவ்வாய் பயிற்சி உங்களுக்கு அனுகூலமாக தான் இருக்கும். செவ்வாய்னா சகோதர உறவை குறிக்கக்கூடியது. பதினோராம் இடத்துல செவ்வாய் இருக்கும் பொழுது சகோதர உறவில் பிரச்சனைகள் வரும், அதாவது டிஸ்பியூட் வரும். அதனால் சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி ரியாக்ட் பண்ணிக்கோங்க. செவ்வாய் பயிற்சினால் உங்களுக்கு குடும்பத்தில் பிரச்சனைகள் இருக்கும். உங்கள் பேச்சால் உங்களுக்கு பிரச்சனைகள் வரும். அதனால் பார்த்துக்கோங்க. அளவாக பேசுங்க, தேவையானதை பேசுங்க, தேவையில்லாததை பேசாதீங்க. முக்கியமாக கோபப்படாதீங்க, கோபத்தை குறைச்சிக்கோங்க. செவ்வாய்னாலே கோபம். நீங்கள் வழிபட வேண்டிய கடவுள் யாருன்னா அவிட்ட நட்சத்திரம். அவிட்ட நட்சத்திரத்தின் அதிபதி செவ்வாய் பகவான். அதனால் முருக வழிபாடு உங்களுக்கு அவசியம். சதய நட்சத்திரம், சதய நட்சத்திரத்தின் அதிபதி ராகு பகவான். நீங்கள் துர்கை அம்மனை வழிபடுங்க. புரட்டாதியின் அதிபதி குரு பகவான். நீங்கள் தட்சிணாமூர்த்தி அல்லது குரு பகவானை வழிபடுங்க வியாழக்கிழமை தோறும். செவ்வாய் பயிற்சினால் வரக்கூடிய பிரச்சனைகள் குறையும்.
இந்த பதிவை பொறுமையாக பார்த்தமைக்கு நன்றி. வணக்கம்.